சங்கீதம் 119:105. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதாகமம் மிகவும் பழமையானது. அது இக்கால வாழ்விற்கு பொருந்தாது, உதவாது என்று கூறுகிறவர்கள் உண்டு. அது மாத்திரமல்ல, அதை இப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவது கடினம் என்று கூறுபவர்களும் உண்டு. இப்படிப்பட்டவர்களுக்காக தான் தாவீதினுடைய வாழ்க்கை உதாரணமாக இருக்கிறது. தாவீது தன்னுடைய வாழ்விலும் தாழ்விலும் எல்லா காரியங்களுக்கும் தேவனிடமே ஆலோசனை பெற்றார். அதனால்தான் தேவனுடைய இருதயத்துக்கு பிரியமானவராக இருக்க முடிந்தது. இன்று நமக்கு நம்முடைய வாழ்க்கையை குறித்த கேள்விகள் அதிகமாக இருக்கும். அதற்கான பதிலை யாரிடம் கேட்பது என்ற சந்தேகமும் இருக்கும். அதற்கான பதில் தேவ வசனம். ஆம், நமது காரியங்களை குறித்து தேவ சமூகத்தில் ஜெபத்துடன் காத்திருக்கும் போது தேவன் வசனம் மூலமாக பேசுவார். எனவே தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் வேதாகமத்தை வாசித்து அதனை நம்முடைய வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்தும் போது தேவ வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாகவும் அமையும். எனவே வேதத்தை வாசித்து தியானிப்போம், ஆசீர்வாதம் பெறுவோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.